வணக்கம் friends, welcome to J C Builders. இன்றைக்கு வந்து பிளான் பண்ண வேலையை முடித்தாச்சு. காலையிலேயே வீடியோ போட்டிருந்தேன். இன்றைக்கி டார்கெட் என்னன்னு சொல்லிட்டு தினமும் வந்து நம்முடைய ஆட்களை வச்சு காலையில் கூப்பிட்டு பேசிடுவேன். இன்றைக்கி இந்தந்த வேலை நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது மாதிரி இன்றைக்கி மேலே வந்து தண்ணி நிப்பாட்டுறதுக்கு சுற்றி ஒரு செங்கல் போட்டு பூசியாச்சு. அதே போல் கீழேயுமே படியை கட்டியாச்சு. ரெண்டு வேலையிலும் ஃபினிஷிங் பண்ணிட்டோம். இது எதுக்காக இன்றைக்கி வீடியோ எடுத்து போட்டிருக்கேன் அப்படின்னா, காலையிலே நம்ம பிளான் பண்ணி மக்கள்கிட்ட வந்து இந்தந்த வேலையை தான் இன்றைக்கி பார்க்கணும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வேலையை பார்த்துருவாங்க. நாங்கள் வந்து டெய்லி பிளான் பண்ணிடுவோம். நமக்கு தெரியும் ஒரு நாளைக்கு எவ்வளோ வேலை நடக்கும், ஒரு கொத்தனார் ஒரு நிமிந்தாள் எவ்வளோ வேலை பார்ப்பாங்க, ரெண்டு கொத்தனார் ரெண்டு நிமிந்தாள் இருந்து எவ்வளோ வேலை நடக்கும் நமக்கு தெரியும். அதனால் வந்து ஒரு டார்கெட் பண்ணிடுவோம். ஒரு சில நேரங்கள் வந்து கொஞ்சம் லேட்டாகும். லேட்டானாலுமே இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலையை வந்து முடிக்காமல் இது வரைக்கும் இருந்ததே கிடையாது. ஒரு சில நேரங்கள் வந்து கூட வேலை பார்க்குறவங்க ஒத்துழைக்காமல் போனாலும் நானாக இருந்து அதை முடிச்சிடுவேன். அதாவது டார்கெட்டை முடிச்சிடுவேன். அதனால் வந்து அதிகமாகலாம் டார்கெட் கொடுக்க மாட்டோம். சிம்பிளாக ஈஸியாக பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஓகே, அதனால் வந்து டெய்லி இதே மாதிரி பிளான் பண்ணி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் ஒவ்வொரு வேலைகளையும் நம்ம சீராக முடிக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை மறக்காமல் தெரியுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you, thanks for வாட்சிங். இப்போ தான் நம்முடைய சேனல் மொதல் மொதல் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.